பாண்டிச்சேரி, நம்முடைய விழுப்புரம், விருத்தாசலம், நெய்வேலி, இதையெல்லாம் சினிமாவில் காட்டினது யாரு?
ஆ இதோ வரேன் வரேன், இரு, இதை எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், ஒரே ஒரு நிமிஷம், இதோ வரேன். ஆ இந்த எடுத்துட்டு வரேன், ஒன்றே எடுத்துட்டு வரேன். ஆ இதை எடுத்துட்டு ஒன்றே வரேன்.
அதெல்லாம் ஒரு வேலையும் செய்யலை, அதெல்லாம் எந்த வேலையும் செய்யலை.
இந்த கூட்டத்தில் கட்சி இங்கேருந்து எடுத்துன்னு போயிட முடியுமா கேட்குறாரு.
அதனால தான் சரி நம்ம அடுத்த கட்ட வேலை அரசியலில் இறங்கினா மட்டும்தான் என் மக்களுக்கு செய்ய முடியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ காலம் எத்தனை தடவை ஓட்டு போட்டிருப்பீங்க? பண்ருட்டி எப்படி இருக்கு? நான் அன்னைக்கு பதிமூணு வயசுல வந்தேன் பாரு, அதே பண்ருட்டி தான் அங்கே இருக்கு. ஏதாவது மாறி இருக்கா? நம்மளை மாற விட்டுருக்காங்களா?
ஆ சும்மா இரு, நான் அதெல்லாம் போக முடியாது.
நம்மளை ஒரு பிச்சைக்காரர்கள் மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வந்தவங்க நம்மளை பண்ணவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
தூக்கி போடா, கயிறு தானே கேட்டாரா?
அந்த உதவி, இந்த உதவி, இந்த உதவி, இந்த உதவி. எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம். நாங்கள் ஒன்றும் அனாதைகள் இல்லை.